கேப்டனின் பிறந்த நாள் வறுமை ஒழிப்பு தினமாக கோவை தொண்டாமுத்தூர் ஒன்றியம் செட்டிப்பாளையம் பேரூராட்சி, குனியமுத்தூர் பகுதி கழகம், ஆர்எஸ்புரம் பகுதி கழகம், பீளமேடு பகுதி கழகம் மற்றும் கோவை மாநகர மாவட்டங்களில் கொண்டாடப்பட்ட விழாக்கள்.
மனிதநேய தலைவர் மனித தலைவர்
கட்சிக்கே கிடைச்சிருக்காரு, கட்சிக்கே ஊருக்கே கிடைச்சிருக்காரு. அவரோட யூடியூப்ல யாரோ
போங்க.
ஜெயக்குமார் ஒரு அடி அடிங்க.
அவர் போட்டுருவார். அப்படியே இல்லை.
இங்க அங்க பாரு.
அண்ணா நீங்க ரெண்டு பேரும் ஏன் நிக்கிற? வா அங்க வந்துரு ஒரு தடவை. பிரேம் வந்துரு.
ஆ கும்பிடுங்க. அப்படி மேல அதெல்லாம் கவர் பண்ணுங்க.
அண்ணா இப்படி எடுத்துக்கணும் வீடியோ. அண்ணா இங்க வாங்க,
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இங்க பாருங்க, இவர்
கட் பண்ணி கட் பண்ணி லேடிஸ் கொடுங்க, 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 கொடுங்க. கொடுங்க, கொடுங்க.
கேப்டன் பிறந்த நாள் கண்ணை எடுத்துக்கோ.
கொடுங்க, கொடுங்க, எல்லாமே.
அந்த அம்மா வருது பாருங்க, அந்த அம்மா வருது
கொடுங்க, கொடுங்க, கொடுங்க.
வேற அங்க பின்னாடி அந்த அம்மா வருது.
போட்டோ செல்லு, உன்னை போட்டோ எடு.
போட்டோ எடுக்கிறது முக்கியம்.
எடுக்க சொல்லுங்க அவரை. அண்ணா உங்க செல்ல போட்டோ எடுத்துக்கோங்க. உங்க செல்ல போட்டோ எடுத்துக்கலாமா?
உங்க ஜனத்துக்கு தான் எந்த ஒரு அரசியல்வாதி தராதவங்க ஏழு ஏக்கரா நிலத்தை உங்க உங்க ஆளுகளுக்கு எழுதி வச்சிருக்காங்க.
அண்ணா இப்படி அண்ணா இப்படி
மறந்துடக்கூடாது, மறந்துடக்கூடாது. நீங்க ஏதோ ஒரு அரசியல்வாதி எழுதி வச்சிருக்காங்க.
ஏழு ஏக்கரா
ஏழு ஏக்கரா என்னங்க என்னைக்குமே மறக்கூடாது. நன்றி நன்றி உள்ளவர்களை எப்போதும் என்னைக்குமே கேப்டனை மறக்கூடாது. எந்த ஒரு அரசியல்வாதி இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்களா?
ஆ நாராஜ் சிறு பைய
அப்படியே நில்லுங்க. ஏமா இப்படி திரும்பி நில்லுங்க. சரவணா, ஏ சரவணா, ஏ சரவணா, திரும்பி அவங்கள வச்சு நில்லு. அவன் கேப்டன் பண்ற செயலாளர் அவன் சரவணா. அண்ணா நீங்க ஏன் தப்பா நினைச்சீங்க?
நான் நினைக்கலையா?
இவர் சண்டை ஓட்டி விட்டுருவாரு.
பாரு, அந்த அந்த அம்மா கொடுங்க.
நாராஜ் வா.
நாராஜ் இப்படி வா, ஸ்ட்ரைட்டா வா.
மறைக்காங்க இந்த பக்கம்.
வாங்க, ஜிலேபி எடுத்துக்கங்க. வாங்க, ஜிலேபி எடுத்துக்கங்க.
போட்டோ அடி நாராஜ். கேப்டனின் புகழ், கருப்பு எம்ஜிஆர், அன்னியார், வீரமங்கை அன்னியார். கேப்டனின் புகழ், கேப்டனின் புகழ், கேப்டனின் புகழ், ஏழைகளின் இதய தெய்வம் கேப்டனின் புகழ், ஏழைகளின் இதய தெய்வம் கேப்டனின் புகழ். கொடுங்க, சரி கொடுங்க, கொடுங்க. அப்படி மேல அதெல்லாம்
இன்னொன்னு எடுத்துக்கங்க, இன்னொன்னு எடுத்துங்க, எடுத்துங்க,
எடுத்துக்க, எடுத்துக்க, எடுத்துக்கங்கண்ணா. கேப்டன் எல்லாம் முதல்வராக இருந்த நாடு எங்கேயோ போயிருக்கு.
ஆமாங்க, போதும். தப்பா நீங்க
தண்ணி கூட வச்சிருக்கிறக்கா.
வர அங்கிருந்து வர்றாங்க பாரு, அவங்க பாரு வர்றாங்க பாரு.
வண்டியில் வர்றாங்க, வண்டியில் வர்றாங்க.
இல்ல இங்க
நாராஜ் அண்ணா பின்னாடி பின்னாடி
அதை கட் பண்ணா
கட் பண்ணிடுறேன்.
கொடுங்க. அக்கா வாங்க, வாங்க.
வீடியோ எடுத்துட்டு இருக்கிறான். அட போட்டோ அடி,
பஸ்
போட்டோ அடி நாகராஜ்.
போட்டோ ஸ்கிரீன் ஷாட் பண்ணி கொடுக்குறேன்.
டிரைவர் கண்ணு கொடுங்க.
தலைவர் எப்படி இருக்கீங்க? அண்ணா இங்க வாங்க, வாங்க, அப்படியே ஒரு வீடியோ எடுத்து வாங்க, பஸ் ஸ்டாண்ட் வாங்க. கொடுங்க, கொடுங்க, வாங்கிங்க ஐயா. கேப்டன் பிறந்த நாளுக்கு இன்னைக்கு வறுமை ஒழிப்பு திருநாள்.
வாடிய மனிதனின் கோரிக்கையை இவன் வாழ்க்கை நாளை மீட்டு தரும்.